VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். 10 அமைச்சர்கள், ஒரு முதல்வர், ஒரு சபாநாயகர், 100க்கும் மேற்பட்ட ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள் அத்தனை பேரையும் 3 மணி நேரம் ஒத்த மனுஷனா நின்னு கதற கதற சட்டசபையில வச்சு நேற்று அடிச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எதிர்பார்க்கவே இல்லை. தமிழக அரசியல் வரலாற்றுல இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறதா என்னன்னு தெரியல. தமிழக சட்டமன்ற வரலாற்றுல இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறான்னு உண்மையாகவே தெரியல. என்ன ஒரு ஆக்ரோஷம், ருத்ர தாண்டவம் ஆடிட்டாரு எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லணும். முழுக்க முழுக்க மக்கள் பிரச்சனை, முழுக்க முழுக்க மக்கள் பிரச்சனை. துண்டு சீட்டு வச்சுக்கிட்டு படிக்கலைங்க, பாயிண்ட் டு பாயிண்டா மக்களுடைய உண்மை பிரச்சனை என்ன, இந்த தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு திமுகவினுடைய அவல ஆட்சி சந்தி சிரிக்குதுன்னு சொல்லிட்டு பாயிண்ட் டு பாயிண்ட் வச்சு கழுத்தை பிடிச்சி சட்டையை பிடிச்சி செருப்பை கழட்டி அடிச்ச மாதிரி எடப்பாடி பழனிசாமி கேட்ட கேள்வியில உண்மையாகவே சட்டசபை அப்படியே ஆடி போச்சு, கலகலத்து போச்சு. ஒவ்வொருத்தர் மூஞ்சிலையும் ஈ ஆடல, அப்படி ஒரு பாயிண்ட் பாயிண்ட். உண்மையாகவே ஆளுங்கட்சி இதை எதிர்பார்த்திருக்கிறாரு. ஒருவேளை இப்படி ஒரு ஆட்டம் அவர் ஆடிருவாரு அப்படின்னு தெரிஞ்சிருந்தாக்க போன சட்டசபை கூட்டத்தொடர்ல 2 நாள்ல முடிச்சுக்கிட்டு மூட்டை கட்டிட்டு ஓடுன மாதிரி இந்த சட்டமன்ற கூட்டத்தோடையும் முடிச்சிட்டு மூட்டை கட்டிட்டு ஓடி இருப்பாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முக்கியமான பிரச்சனைகளை, முழுக்க முழுக்க முக்கியமான பிரச்சனைகளை இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல எழுப்பி ஒரு மிகப்பெரிய உரையை 3 மணி நேரம் மக்கள் பிரச்சனை எழுப்பியிருக்காரு. நின்ன இடத்துல இருந்து ஒரே இடத்துல நின்று 3 மணி நேரம் எழுப்புகிறார். இப்படி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கிடைப்பாங்களா அப்படின்னு உண்மையாக எதிர்பார்க்க முடியல. இப்படி ஒரு தலைவன் இனியும் அதிமுகவுக்கு அமைவானா என்ற சந்தேகம் இருக்கு. ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், அவர்கள் கூட இந்த அளவிற்கு இப்படி 3 மணி நேரம் நின்று உரையாற்றினார்களா என்று நமக்கு தெரியாது. ஆனா இன்றைக்கு சமகாலத்துல நாம நேர்ல பார்த்திருக்கிறோம். நீட் தேர்வாக இருக்கட்டும், டங்ஸ்டன் பிரச்சனையாக இருக்கட்டும், விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய கடன் சுமை அதிகரிப்பதாக இருக்கட்டும், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை பிரச்சனைகளாக இருக்கட்டும், அண்ணா நகர் சிறுமி வழக்கா இருக்கட்டும், அண்ணா பல்கலைக்கழக வழக்கா இருக்கட்டும், அத்தனை வழக்குகளையும் புட்டு புட்டு வச்சு என்னடா நீங்க பண்ணிருக்கீங்க, என்னடா கிழிச்சிருக்கீங்க, இப்படி இந்த ஆட்சியில தமிழ்நாடே சந்தி சிரிக்குதே அப்படின்னு சொல்லி சட்டையை புடிச்சு நீங்க கேள்வி கேட்டிருக்காரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு, அண்ணா பல்கலைக்கழக பெண் விவகாரத்துல யார் அந்த சார்னு. அதுக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருனாக்க, நீங்க அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையை பத்தி பேசினாக்க நாங்க பொள்ளாச்சி விஷயத்தை பத்தி பேசவா? பேசு பேசு, நீதான் ஆட்சியில இருக்க, நீதானே தமிழ்நாட்டினுடைய முதல்வர், நீங்க தானே தமிழ்நாட்டை ஆண்டு கட்டி ஆண்டு கொண்டு இருப்பவர்கள், காவல்துறை உங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே தானே இருக்கு, சிபிசிஐடி உங்க கட்டுப்பாட்டின் கீழே தானே இருக்கு, போங்க விசாரிங்க, பொள்ளாச்சி உண்மை குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிங்க பாப்போம். 4 வருஷமா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? நாங்க வச்சுக்கிட்டு இருந்தீங்களா என்ன? போய் கண்டுபிடிங்க. அப்ப எல்லாத்தையும் அதிகாரத்தை உங்க கையில வச்சுக்கிட்டு பொள்ளாச்சியை பத்தி பேசவானா? என்ன பொள்ளாச்சியை பத்தி என்ன பேச போறீங்க? அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகள் இன்றைக்கும் சிறையில் தானே இருக்கிறாங்க, வழக்கு சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு தானே இருக்கு. அப்ப சிபிஐ விசாரிச்சு உண்மையை சொல்ல போகுது. அப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்கன்னு சொல்லும் போது மாத்தாம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொள்ளாச்சி வழக்கை மாத்தினாரு. குற்றவாளிகளை கைது செய்து இன்றைக்கும் குற்றவாளிகள் சிறையில் தான் இருக்கிறார்கள், இன்றைக்கும் சிபிஐ விசாரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஏன்னா மாநில அரசு சம்பந்தப்பட்டிருக்கிறது என்ற வதந்தியால் இது மாநில அரசு மீது பழி விழுந்து கூட விடக்கூடாது, விசாரணை நேர்மையாக நடக்க வேண்டும் சொல்லிட்டு சிபிஐக்கு முறையாக மாற்றினார் எடப்பாடி பழனிசாமி. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க?
அண்ணா நகர் சிறுமி வழக்க சிபிஐக்கு மாற்றி உயர்நீதிமன்றம் உத்தரவிடுது. ஆனா நீங்க உச்ச நீதிமன்றம் போய் அதற்கு தடை வாங்கிட்டு வரீங்க. அப்ப யார் நேர்மையான ஆட்சியாளன், யார் மக்கள் முதல்வர், யார் பெண்கள் பாதுகாப்புல உறுதியா நிக்கிறது? அப்ப பொள்ளாச்சியை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? சபாநாயகர் அப்பாவு என்ன பண்றது ஒண்ணும் புரியல. ஸ்டாலினோட மைண்ட் வாய்ஸ், ஏ சபாநாயகரே, ஏ அப்பாவு எப்படியாவது எங்களை காப்பாத்துறான்ற மாதிரி தான் ஸ்டாலினுடைய மைண்ட் வாய்ஸ். உடனே அப்பாவு என்ன சொல்றாரு, என்னங்க நீங்க மட்டும் பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கெல்லாம் பசி எடுக்காதா, எங்களுக்கெல்லாம் பசிக்காதான்னு கேள்வி கேட்க எடப்பாடி பழனிசாமி செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்டாரு. ஓட்டுக்காக மட்டும் 24 மணி நேரம் மக்கள் கிட்ட போய் நிக்க தெரியுதுல, கை கட்டி கூழ கும்பிடு போட தெரியுதுல்ல, அந்த மக்கள் பிரச்சனையை நான் பேசுறேன், என்ன உனக்கு தான் பசி இருக்குதா அப்படின்னு கேள்வி கேட்டு செருப்பால் அடிச்ச மாதிரி அப்பாவு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அப்படி மிக ஆக்ரோஷமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ருத்ரதாண்டவம் ஆடுவதற்கு காரணம் முழுக்க முழுக்க இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜக போக்கு. ஏன்னா போன சட்டமன்ற கூட்டத்தொடர் என்ன பண்ணாங்கன்னாக்க, நேரலை துண்டிப்பாளர்னு ஒரு வச்சு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்களை எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பினால் ஆளுங்கட்சி வீடியோவெல்லாம் முழுமையா போட்டுட்டு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பேசினாங்க, அதை கட் பண்ணி கட் பண்ணி போடுறது, நேரலையை துண்டிக்கக்கூடிய வேலைகளை பார்த்தாங்க. அப்புறம் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல முதல் ஒரு 2-3 நாட்கள் என்ன பண்ணாங்கன்னாக்க, எதிர்கட்சிகள் பேசுவது மட்டுமல்ல, அந்த நேரலை ஒளிபரப்பு என்பதே துண்டிக்கப்பட்டு வைத்திருந்தது. அப்புறமா பாத்தீங்கன்னாக்க எதிர்கட்சி பேசும்பொழுது எதிர்கட்சியினுடைய முகத்தின் பக்கம் கேமராவை திருப்பாம சபாநாயகர் கிட்ட கேமராவை வச்சு, ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் கிட்ட முகத்துக்கிட்ட கேமராவை வச்சு, அதாவது எதிர்கட்சிகள் பேசினாக்க, அதிமுக எம்எல்ஏக்கள் பேசினாக்க அவங்க முகத்தையே கேமராவில காட்டாம சபாநாயகர் முகத்தையும் முதல்வர் முகத்தையும் திமுக எம்எல்ஏக்கள் முகத்தை மட்டும்தான் காட்டுறாங்க. இப்படி ஒரு இழி அரசியலை ஒருபோதும் பாஜக கூட செய்ததில்லை. இவனுங்க சொல்றானுங்க வெக்கமே இல்லாம பாஜகவை பாசிச அரசு அப்படின்னு சொல்லிட்டு. பாஜக இவனுங்களுக்கு விட பாஜக மேல். ஏன்னா பாஜக கூட நாடாளுமன்றத்துல இவ்வளவு ஒரு கேடுகட்ட செயலை பாஜக கூட செய்தது கிடையாது. அப்படி ஒரு கேடுகட்ட செயலை இந்த திமுக அரசு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதுதான் ஜனநாயக சக்தியா? இப்பயாவது சிறுபான்மையினர் புரிந்து கொள்ள வேண்டும். பாஜகவை விட இவர்கள் கீழ்த்தரமானவர்கள், கேவலமானவர்கள், பாசிச சக்திகள் இவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவது சிறுபான்மையினர் மக்கள், இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் எதிர்கட்சி தலைவருடைய மூஞ்சை காட்டினா என்ன? எதிர்கட்சி எம்எல்ஏக்களுடைய முகத்தை காட்டினால் என்ன? அவர்கள் முகத்தை காட்டினா கூட உங்களுக்கு பயமா? நீங்கள் முகத்தை மறைச்சிட்டீங்க, ஆனால் அந்த போர் குரலை உங்களால் மறைக்க முடியல பாத்தீங்களா? அந்த போர் குரலை உங்களால் அடக்க முடியல பாத்தீங்களா? இதுதான் மக்கள் சக்தி, இதுதான் மக்கள் முதல்வர். மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, யார் மக்களுக்கான தலைவன், யார் மக்களுக்கான முதல்வர். 3 மணி நேரம் முழுக்க முழுக்க வெறும் மக்கள் பிரச்சனையை மட்டுமே துண்டுச்சீட்டு இல்லாமல், குறிப்பு துண்டுச்சீட்டு இல்லாமல், குறிப்புகளுக்கு அப்பப்ப பார்ப்பாங்க, அது வேற விஷயம். துண்டு சீட்டையே பார்த்து படிச்சுக்காமல் 3 மணி நேரம் மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. ஆனா ஸ்டாலின் சாதாரண கட்சிக்காரன் பேரை சொன்னா கூட துண்டு சீட்டு தான். ஒரு 10 நிமிஷம் மு க ஸ்டாலின் அவர்களை துண்டு சீட்டு பார்க்காம பேச சொல்லிடுங்க பார்ப்போம். அவருடைய மகன் உதயநிதியை ஒரு 10 நிமிஷம் துண்டு சீட்டு இல்லாம பேச சொல்லிடுங்க பார்ப்போம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களை சீட்டு இல்லாமல் ஒரு நாள் முழுக்க கூட ஒரு நாள் முழுக்க கூட 12 மணி நேரம் கூட நின்ன இடத்துல இருந்து தமிழ்நாட்டினுடைய மக்கள் பிரச்சனை என்ன அப்படின்னு பேசக்கூடிய வல்லமை கொண்டவராக அவர் இருக்கிறார். இவரை விட மிகப்பெரிய தலைமை அதிமுகவுக்கு கிடைச்சிடுமா என்ன? இவரை விட மிகப்பெரிய தலைவன் இனியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கு கிடைத்து விடுமா என்ன? உங்களை கட்டி எழுப்ப, தட்டி எழுப்ப, உங்களை உசுப்பி விட ஒரு தலைவன் வந்து விட்டார். அவருடைய கை பிடித்து, அவருடைய கரத்தை பிடித்து நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமை பீடத்துல, ஆட்சி பீடத்துல அமர வைக்க வேண்டிய வேலை ஒவ்வொரு தொண்டனுக்கும் உரியது. தலைமை சரியாயிடுச்சு, தொண்டன் நீ இன்னும் வீட்டுக்குள்ள உறங்கி கிடக்கிற, தொண்டன் இன்னும் நீ களத்துக்கு வரல. கூட்டணி அமையுதோ அமையலையோ அது விஷயம் இல்லைங்க. கூட்டணி இல்லாமலே ஆட்சி அமைத்த வரலாறு அதிமுகவுக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த கட்டமைப்பு அதிமுகவுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்ப வீட்டுக்குள்ள தூங்கி கொண்டிருக்கக்கூடிய தொண்டனே வெளியே வா, தலைவன் வந்து விட்டார், உனக்காக குரல் கொடுக்க, தமிழ்நாட்டிற்காக குரல் கொடுக்க தலைவன் தயாராக இருக்கிறார். நீ தயாரா இருக்கிறியா? போர்க்களத்துல போராட நீ தயாரா இருக்கிறியான்னு தான் கேள்வி. அப்ப தொண்டர்கள் நீங்க எழுந்து வரணும் இதுக்கப்புறம். ஏன்னா தலைவர் தன்னுடைய கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்துட்டார், ஒற்றை தலைமையின் கீழ் கட்சியை கொண்டு வந்துட்டாரு, சின்னத்தை காப்பாற்றி வச்சிருக்கிறாரு. உன்னோட வேலை என்ன? நீ மக்கள் மத்தியில திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அவலத்தை கொண்டு போய் சேர்க்கணும். எடப்பாடி பழனிசாமி அவருடைய கட்டளையை அப்படியே கண்மூடித்தனமாக பின்பற்ற வேண்டும். அவர் கை காட்டுற இடத்துல பாயணும். அதுதான் உன்னுடைய வேலை. அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி பீடத்தில் அமற்றும். அப்ப இப்படி ஒரு தலைவன், ஒரு மகத்தான தலைவன் உனக்கு கிடைக்கும் பொழுது நீ ஏன் வீட்டுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்க? அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனே போர்க்களத்திற்கு தயாராகு. இன்னும் ஒரு வருடம் தான் இருக்கிறது. நம்முடைய கொள்கைகளை கொண்டு போய் சேருங்க, நீங்கள் செய்த சாதனைகளை கொண்டு போய் சேருங்க, இந்த திமுக அரசினுடைய அவலத்தை கொண்டு போய் மக்களிடம் சொல்லுங்க, ஒவ்வொரு பெண்களிடம் சொல்லுங்க, குழந்தைகளிடம் சொல்லுங்க, நாளைய வருங்கால தலைமுறையிடம் போய் சொல்லுங்க. ஆட்சி மாற்றம் நிச்சயம் நிகழும். 2026 இந்த மகத்தான தலைவன் அரியணையில் அமர்வார். அதை நாம் அனைவரும் பார்க்க தான் போறோம். உண்மையாகவே இந்த ருத்ர தாண்டவத்தை எல்லாரும் பார்க்க அப்படியே தமிழ்நாடு அந்த சட்டசபையை அப்படியே கலகலத்து போச்சு. என்ன மனுஷன் இவர் 3 மணி நேரம் நின்ன இடத்துல நின்று மக்கள் பிரச்சனையை மட்டுமே மையப்படுத்தி பேசியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு. அப்ப ஒவ்வொரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டரும் பெருமைப்பட்டுக் கொள்ளுங்க, காலரை தூக்கி விட்டுக்குங்க, என் தலைவன்டா எடப்பாடி பழனிசாமின்னு. அப்படி ஒரு அடி, கதற கதற அடி. ஸ்டாலினே எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. யார் ஆளுமை இல்லைன்னு எவன்டா சொன்னது? எவன் சொன்ன ஆளுமை இல்லைன்னு? இப்ப தெரியுதா யார் ஆளுமைன்னு? நன்றி.